அனைவருக்கும் வணக்கம். Sri Guru Jodhidam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு சாதாரண ராசி பலன் இல்லை. இது மகர ராசிக்காரர்களோட மறுபிறவி. மகர ராசி அன்பர்களே, கொஞ்சம் மனசை விட்டு பேசுவோமா? கடந்த ஏழரை வருஷமா நீங்க பட்ட பாடு இருக்கே, அப்பப்பா, அதை வார்த்தையால சொல்ல முடியாது. ராத்திரி படுத்தா தூக்கம் வராது. காலையில எந்திரிச்சா இன்னைக்கு என்ன பிரச்சனை வருமோன்னு பயம். நம்பினவங்களே முதுகுல குத்திருப்பாங்க. கையில காசு இருக்காது. ஆனா செலவு மட்டும் வருஷ கட்டி நிற்கும். கௌரவமா வாழ்ந்த உங்களை இந்த ஏழரை சனி சின்ன பசங்க முன்னாடி கூட தலகுனிய வச்சிருக்கும். சில பேர் இனிமே அவ்வளோதான், நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சுன்னு தற்கொலை எண்ணம் வரைக்கும் கூட போயிருப்பீங்க. ஏன்? ஏன்னா மகர ராசிக்காரங்க உழைப்புக்கு அஞ்ச மாட்டாங்க. ஆனா அவமானத்தை தாங்க மாட்டீங்க. ஆனா நண்பர்களே, கலங்காதீங்க. உங்க கண்ணீரை துடைக்கிற நேரம் வந்தாச்சு. எந்த சனி உங்களை விழ வச்சதோ அதே சனி உங்களை எழுந்து நிற்க வைக்க போகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு மகர ராசிக்கு ஒரு சுதந்திர ஆண்டு. அது எப்படி, என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, வாங்க அலசி ஆராய்வோம். முதல்ல ஜோதிட ரீதியா என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு நம்பிக்கை வரும். இவ்வளவு நாளா சனி பகவான் உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்தில் இருந்தார். இதுக்கு பேரு பாத சனி அப்படின்னு பேரு. அதனால குடும்பத்துல குழப்பம், வாயை கொடுத்தா சண்டை, காசு தங்காது, பொருளாதாரத்துல மிகப்பெரிய சுணக்கம், இப்படியெல்லாம் இருந்திருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சனி பகவான் மூணாம் இடமாகிய வெற்றி ஸ்தானத்திற்கு வருகிறார். ஜோதிடத்துல மூணாம் இட சனிங்கிறது ராஜயோக சனி. அதே சமயம் குரு பகவான் என்ன பண்றாரு தெரியுமா? மே மாதத்திற்கு பிறகு அவர் உச்சம் பெற்று உங்க ராசிக்கு ஏழாம் இடமாகிய கடகத்தில் வந்து நேர் பார்வையா உங்க ராசியை பார்க்க பார்க்க போறாரு. ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, சனி மூணாம் இடத்துல நின்று தைரியத்தை கொடுப்பார். குரு ஏழாம் இடத்துல நின்று அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகிறார். இந்த ரெண்டுமே ஒரே வருஷத்துல நடக்கிறதுங்கிறது மகர ராசிக்கு கிடைச்ச வரம். இனி நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாகும் காலம் இது. முதல்ல வேலை மற்றும் தொழில். இங்கதான் நீங்க ரொம்ப அடி வாங்கியிருப்பீங்க. ஆபீஸ்ல உழைச்சது நீங்களா இருப்பீங்க. ஆனா பேர் வாங்கினது வேற ஒருத்தனா இருப்பான். ப்ரொமோஷன் வரும்னு எதிர்பார்த்திருப்பீங்க. ஆனா டிரான்ஸ்ஃபர் வந்திருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கதை வேற. வேலை தேடிக்கிட்டு இருக்கிற இளைஞர்களுக்கு நீங்க கனவு கண்ட மாதிரியே நல்ல சம்பளத்துல வேலை கிடைக்கும். குறிப்பா ஐடி, மீடியா மற்றும் மார்க்கெட்டிங் துறையில இருக்கிறவங்களுக்கு அபாரமான வளர்ச்சி இந்த வருஷம் காத்துக்கிட்டு இருக்கு.
அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றீங்களா? இந்த வருஷம் முழு மூச்சுல படிங்க. குருவினுடைய பார்வையினால அந்த கவர்மெண்ட் ஜாப் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு. தொழில் செய்பவர்களுக்கு இவ்வளவு நாளா போட்டி, பொறாமை, கடன் பிரச்சனை அப்படின்னு தொழில் முடங்கி போயிருந்தா இனி சிலிர்த்து எழும். மூணாம் இடத்து சனி உங்களுக்கு புதிய வாடிக்கையாளர்களை தேடித் தருவார். யாரெல்லாம் உங்களை உருப்பட மாட்டான்னு சொன்னாங்களோ அவங்க முன்னாடி கெத்தா புது கார்ல போய் இறங்குற அளவுக்கு யோகத்தை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தரப்போகுது. கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு குரு ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால பார்ட்னர்ஷிப் பிரச்சனைகள் தீரும், புது முதலீடுகள் வரும். அப்படி புதுசா தொழில் பண்ண நினைக்கிறவங்களுக்கு பார்ட்னர்ஷிப்ல தொழில் பண்ணக்கூடிய வாய்ப்பு தேடி வரும். அடுத்தது பொருளாதாரத்தை பத்தி பார்க்கலாம். எல்லோரும் ஆவலா எதிர்பார்க்கிற விஷயம் பணம். கடந்த ஏழு வருஷமா வரவுக்கு மீறின செலவு, வட்டி கட்டியே வாழ்க்கை போயிருக்கும், நகை அடகுல இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பணப்புழக்கம் எப்படி இருக்கும்? அபரிமிதமாக இருக்கும். ஏன்னா தனஸ்தானத்தை விட்டு சனி விலகிட்டார். இனி உங்க பாக்கெட்ல பணம் தங்கும். வந்த பணத்தை வச்சு முதல்ல பழைய கடன்களை அடைப்பீங்க. அந்த பாரம் இறங்கினாலே பாதி நிம்மதி கிடைச்சிடும். காலபுருஷனுக்கு நாலாம் இடமாகிய கடகராசியில் உச்சம் பெற்ற குரு உங்களுடைய ராசியை பார்க்கறதால சொந்த வீடு கட்டும் யோகம் உண்டு. பாதியில நின்ன வீடு வேலைகள் பூர்த்தியாகும். வீட்டை மாத்தி ரெனோவேஷன் பண்ணணும்னு நினைச்சவங்க இந்த வருஷம் அதற்கான பணியை தொடங்கலாம். கண்டிப்பா அது நடக்கும். ரொம்ப நாளா பழைய வண்டியை வச்சுக்கிட்டு சிரமப்பட்டவங்க இனி இந்த வருடம் புது வண்டி வாங்குவீங்க. ஆனா ஒரே ஒரு சின்ன எச்சரிக்கை, பணம் வருதேன்னு ஆடம்பரமா செலவு பண்ணாதீங்க. வந்த பணத்தை நிலத்திலேயோ தங்கத்திலேயோ முதலீடு பண்ணுங்க. ஏன்னா மகர ராசிக்காரங்களுக்கு சேமிப்பு தான் உண்மையான நண்பன். அடுத்ததா குடும்பத்தை பத்தி பார்க்கலாம். கணவன் மனைவிக்குள்ள சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய சண்டை வந்திருக்கும். சில பேர் பிரிஞ்சு கூட வாழ்ந்திருப்பீங்க. குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு வந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால லாபஸ்தானத்தையும் ஒன்பதாம் பார்வையால மூன்றாம் இடத்தையும் பார்க்கிறார். இதனால பிரிந்த தம்பதிகள் மீண்டும் இணைவீர்கள். வீட்டில இருந்த சண்டை சச்சரவு நீங்கி சிரிப்பு சத்தம் கேட்கும். திருமணம் தள்ளி போன மகர ராசி இளைஞர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு பொற்காலம்னு சொல்லலாம். எனக்கு பிடிச்ச மாதிரி பொண்ணு அமையல, பையன் அமையலைன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. மே மாசத்துக்கு அப்புறம் பாருங்க, சொந்த பந்தமே வியக்கிற மாதிரி கல்யாணம் நடக்கும். அதே போல நீண்ட நாட்களா குழந்தை இல்லாம இயங்கின தம்பதிகளுக்கு அழகான வாரிசு உண்டாகும். அடுத்ததா நம்ம பார்க்க போறது ரொம்ப முக்கியமான விஷயம், ஆரோக்கியம். ஏழரை சனியில நீங்க அதிகம் இழந்தது பணத்தை விட உங்க உடம்பு தெம்பை தான். மூட்டு வலி, முதுகு வலி, கை கால் வலி, சோல்டர் வலி, தலைவலின்னு காரணமே தெரியாத சோர்வு, ராத்திரி படுத்தா கெட்ட கனவு, இதெல்லாம் உங்களை வாட்டி எடுத்திருக்கும். ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்ன அதிசயம் நடக்க போகுது தெரியுமா? சனி பகவான் மூணாம் இடத்துக்கு வர்றார். மூணாம் இடம்ங்கிறது தைரிய வீரிய ஸ்தானம். அதாவது உங்க உடம்புல ஒரு புது கரண்ட் பாஞ்ச மாதிரி இருக்கும். பல வருஷமா மாத்திரை சாப்பிட்டும் சரியாகாத நோய்கள் இந்த வருஷம் சரியான மருத்துவரால குணமாகும். அதே போல குரு பகவான் உங்க ராசியை நேருக்கு நேரா பார்க்கறதால உங்க முகத்துல இருந்த அந்த கருப்பு அல்லது சோர்வு நீங்கி தகதகன்னு மின்ன ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய முகம் பொலிவு பெறும். குறிப்பா ஒரு சின்ன எச்சரிக்கை என்னன்னா, சனி மூணில் இருப்பதால் கொஞ்சம் வேகம் கூடும். அதனால வண்டி வாகனத்துல போகும்போது மட்டும் ஹெல்மெட் போடுங்க, நிதானமா போயிட்டு வாங்க. மற்றபடி மருத்துவ செலவுகள் குறைஞ்சு இன்சூரன்ஸ் அட்டையை தூக்கி ஓரமா வைக்கிற வருஷம் இது. சரி, இப்ப மகர ராசிக்குள்ள இருக்கிற மூணு நட்சத்திரங்களுக்கும் தனித்தனியா என்ன பலன் காத்திருக்குன்னு பார்க்கலாம். முதல்ல உத்திராடம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள். சூரிய பகவானின் நட்சத்திரமான உத்திராடத்தில் பிறந்த அன்பர்களே, உங்களுக்கு அரசாங்க அனுகூலம் அமோகமா இருக்கு. கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்றீங்களா? லோன் அப்ளை பண்ணியிருக்கீங்களா? இந்த வருஷம் அது சாங்ஷன் ஆகும். தந்தை வழி சொத்துக்களில் இருந்த வில்லங்கம் நீங்கும். உங்க அப்பா சொல்ற பேச்சை கேளுங்க, அதுல ஒரு பெரிய லாபம் காத்துக்கிட்டு இருக்கு. கௌரவம் புகழ் கூடும் ஆண்டு இது. குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பு சிறப்பாக இருக்கிறது. அடுத்ததா திருவோண நட்சத்திரம். உங்க நட்சத்திர நாதனே, அதாவது சந்திரன், மனசுக்கு அதிபதி. கடந்த காலங்கள்ல அதிகமான மன உளைச்சலுக்கு ஆளானது நீங்களா தான் இருப்பீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்கு மன நிம்மதி கிடைக்கும். வெளிநாடு செல்லும் யோகம், ஆன்மீக சுற்றுலா செல்லும் பாக்கியம், இவையெல்லாம் இந்த வருஷம் உங்களுக்கு உண்டு. தாய் வழி உறவுகளால ஆதாயம் கிடைக்கும். குறிப்பா கலைஞர்கள் மற்றும் மீடியா துறையில இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். அடுத்ததா அவிட்டம் ஒன்று ரெண்டு பாதங்கள். செவ்வாய் பகவானின் நட்சத்திரமான அவிட்டத்தில் பிறந்த உங்களுக்கு பூமி யோகம் இந்த வருஷம் உச்சத்தில் இருக்கு. இடம் வாங்கணும், வீடு கட்டணும்னு பல வருஷமா போட்ட பிளான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிறைவேறும். உங்களுடைய கூட பிறந்தவங்களோட இருந்த சண்டை நீங்கி ஒற்றுமை உண்டாகும். Real estate, engineering, uniform service துறையில் இருப்பவங்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும். இது எல்லாமே நல்லா தாங்க இருக்கு. சரி, இந்த ராஜயோகத்தை முழுசா அனுபவிக்க என்ன பரிகாரம் செய்யணும்? எல்லாரும் சொல்ற மாதிரி சாதாரண பரிகாரம் இல்லை இது. இது மகர ராசிக்கான சூட்சம பரிகாரம். இந்த வருஷம் குரு உச்சம் பெற்று உங்க ராசியை பார்க்க போகிறார். அதனால வியாழக்கிழமை தோறும் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை அல்லது வாழைப்பழம் வாங்கி கொடுங்க. இது உங்க குடும்பத்துல இருக்கிற கஷ்டத்தை வேரோட அழிக்கும். கோமாதா வழிபாடு கோடி புண்ணியம்னு சும்மா சொல்லல.
அடுத்ததா சனி பகவான் மூணாம் இடத்துக்கு வந்துட்டார். அவருக்கு நன்றி சொல்ற விதமா சனிக்கிழமை அன்னைக்கு காகத்திற்கு எள்ளு கலந்த சாதம் வைங்க. முக்கியமா குலதெய்வ கோயிலுக்கு போய் அங்கிருந்து ஒரு கைப்பிடி மண்ணை எடுத்துட்டு வந்து உங்க வீட்டு பூஜை அறையில வைங்க. ஏழாம் இடத்து குரு குலதெய்வ அருளை பன்மடங்கு பெருக்கி உங்களை மேலும் பலப்படுத்துவார். இதை மட்டும் செய்யுங்க. கண்டிப்பா மிக சிறப்பான ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையும். இது மிக எளிமையான பரிகாரங்கள். இதை நீங்கள் எந்த ஒரு பெரிய செலவும் இல்லாமல் பண்ண முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மகர ராசிக்காரங்க தான் மற்றவங்களுக்கு ரோல் மாடல். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. உங்களுடைய மகர ராசி நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.